EV car வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க. பழைய காரை எக்ஸ்சேஞ்ச் போடணும்னு நினைக்கிறவங்க நல்ல வேல்யூ கிடைக்கும் போது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் போடுங்க. டாடா மோட்டார்ஸ் தன்னுடைய சலுகைகளை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. Tesla கார் 21 லட்ச ரூபா இல்லை, 25 லட்ச ரூபா கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. அண்ணாத்த உள்ளே வராரு அப்படின்னு 100% லோன். சரி, அப்போ என்னதான் வரி விதிப்பேன்? 70% வரி விதிப்போம். ஐயோ, அப்போ மேனுஃபேக்சரிங் காசு என்ன சார் வருது? ஸோ இந்த Tesla கார் பார்த்தோன்னா வந்து முதல் கட்டமாக டெல்லி மற்றும் மும்பையில் அவங்களுடைய சந்தையை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் வேறு நம்ம பாரத பிரதமர் போயிட்டு அங்கே கை குலுக்கிட்டு வந்தாரா, எலான் மஸ்கோட தனியாக ஒரு சிட்டிங் போட்டு பேசிட்டு வந்தாங்களா? அப்போதுலேருந்தே நம்ம டாட்டாக்கு பேதி கிளம்பிடுச்சு.
E-Wheeler, ride with pride.
Hi ஈவில subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. Tesla தன்னுடைய காரை ஏப்ரல்லேருந்து இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே டாடா மோட்டார்ஸ் தன்னுடைய சலுகைகளை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 50,000 வரைக்கும் தள்ளுபடி. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் நாங்கள் வந்து EV industry உள்ள விற்பனையை பண்ணதுலேருந்து 2 லட்சம் கார் நாங்கள் விற்பனை பண்ணிட்டோம். அதை கொண்டாடுற விதமாக இந்த ஆஃபர் தரோம், அந்த ஆஃபர் தரோம், நாங்கள் கொண்டாடுறோம், தலைகீழ நிற்கிறோம், குரலி வித்தெல்லாம் காட்டுறோம், வந்து வாங்கிக்கிறீங்களா? ஏன் இதுக்கு முன்னாடி அந்த குரல் எங்கே போச்சு? 16 லட்சம் 18 லட்சம் வித்த கார்லாம் 13 லட்சம் 12 லட்சம் ஆக்குனீங்க. இப்போ அண்ணன் உள்ளே வராரு அப்படின்னு கேள்விப்பட்டு வேலைக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு உடனே எங்கே உங்கள் டாட்டா மோட்டார்ஸ் இருக்கக்கூடியவங்களாம் அங்கே போய் வேலைக்கு சேர்ந்துருவாங்கன்ற பயமோ? இதுக்காக ஒரு 45 நாள் விரதம் இருந்தீங்களா? 45 நாள் இந்த சலுகையை அறிவிச்சிருக்காங்களாம். அது என்ன 45 நாள் ஒரு மண்டலம்? என்ன சாமியார் சொல்லி விட்டாங்களோ உங்களை அடிச்சுக்க யாராலும் முடியாது, அவர் எல்லாரும் மாஸ்க் அப்படி தான் வருவார், அவருக்கு நம்ம மாஸ்க் போட்டு அனுப்பிச்சிடலாம், வழக்கம் போல் ஊதி விட்டுடலாம் அப்படின்னு அந்த சாமியாரை சொன்னாங்களா உங்களுக்கு? அதெல்லாம் சரி, டாட்டாவோட குவாலிட்டிக்கு ஈக்குவலாக வருமா? அவங்க தான் நம்பர் 1 இருக்காங்க இந்தியாவில் ஈவியில். ரைட்டு, இது வரைக்கும் நம்பர் 1 இருந்தீங்க. இப்போ அவர் வரப்போகிறாரே, உனக்கு தாத்தா வராரே உள்ள, அதுக்கு நீ என்ன பண்ணுவ? நீ அவங்க காரை 21 லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ண போகிறாங்களா? டெஸ்லாவுடைய கார் இருக்கிற கம்மியான விலையை கொண்டு வந்து ஸ்டார்டிங் மாடல் கார்லாம் கொண்டு வந்து இங்கே இந்தியாவில் சேல் பண்ண போகிறாங்க 21 லட்ச ரூபா. Tesla கார் 21 லட்ச ரூபா இல்லை, 25 லட்ச ரூபா கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. டாட்டா ப்ராடக்டை தாண்டி போய். இதில் வேறு நம்ம பாரத பிரதமர் போயிட்டு அங்கே கை குலுக்கிட்டு வந்தாரா, எலான் மஸ்கோட தனியாக ஒரு சிட்டிங் போட்டு பேசிட்டு வந்தாங்களா? அப்போதுலேருந்தே நம்ம டாட்டாக்கு பேதி கிளம்பிடுச்சு. என்ன லோமோஃபின் லோமட்டன் மாத்திரை, அப்புறம் வந்து இந்த எலக்ட்ரால் பவுடரு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு தான் கேள்விப்பட்டோம்பா. ஒரு காலத்தில் 110% வரி விதிப்போம் நீங்கள் உள்ளே வந்தீங்கனாக்க அப்படின்னு நம்ம மோடி அரசாங்கம் சொன்னாங்க. கரெக்டாக பயந்து போயோ போயா 100% வரினாவே பயங்கரம். இது 110% வரி வேறு விதிப்பியா நீ? நீயும் வேணாம் இந்தியா வேணாம் போங்க அப்படின்னு ஓரமாக ஒதுக்கிட்டார். இப்போது நம்ம ட்ரம்ப் ஐயா வந்து அங்கே வந்தோடனே ஊரில் போய் கை குலுக்கி அவருக்கு சேரை இவருக்கு கொண்டாந்து போட்டு உட்கார வச்சு சிகப்பு கம்பளை வரவேற்பு கொடுத்து எலான் மஸ்க் கூட தனியாக சிட்டிங்கில் ரூம் கொடுத்து பேசணுன்னே இங்கே இந்தியாவில் ஆள் எடுக்கலாம், ஓகே பச்சை கொடி காட்டிட்டாரு. சரி, அப்போ என்னதான் வரி விதிப்பேன்? 70% வரி விதிப்போம்.
ஐயோ, அப்போ மேனுஃபேக்சரிங் காசு என்ன சார் வருது? Tesla கார் என்னதான் வரும்? என்னதான் உண்மையாக சொல்லுங்கள். அவங்க ப்ராஃபிட் உட்பட அங்கேருந்து கப்பல் கப்பலாக கண்டெய்னரில் ஏற்றி அதுக்கு import tax, export tax, correct தானே? அதுக்கப்புறம் இங்கே வேறு லோக்கலில் வரி, போகிறா குறைக்கி ஒவ்வொரு டோல்லையும் பிடுங்குவீங்க காசு. எல்லாத்தையும் தாண்டி கொண்டாந்து கஸ்டமர்கிட்ட டமால்னு விழுறப்போ 21 ப்ளஸ் வந்து இன்சூரன்ஸு ப்ளஸ் டேக்ஸு, அதுக்கு வரி இதுக்கு வரி கொண்டா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 27 28 லட்சம் ஆக்கிடுவீங்களா? ஸோ இந்த Tesla கார் பார்த்தோன்னா வந்து முதல் கட்டமாக டெல்லி மற்றும் மும்பையில் அவங்களுடைய சந்தையை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற டீலர்ஸு ஆல்ரெடி எல்லாம் ஃபிக்ஸடு, எல்லாம் அதுக்கப்புறம் தான் எல்லாமே நியூஸில் வெளியிடுவாங்க. எல்லாமே முடிஞ்சிடுச்சு. என்ன நம்ம போய் வாங்க வேண்டியது தான். திடீர்னு ஒரு நாள் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, பெரிய அளவில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, எல்லா மீடியா அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. 21 லட்சம் வண்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸு ப்ளஸ் லொட்டு லொஸ்க்கு எல்லாம் சேர்த்து 28 லட்சம். Tesla காரை 1 கோடி, 1.5 கோடி, 1.25 கோடி கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக பரவாயில்லையே Teslaன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, எலான் மஸ்க் மேலே அப்படின்ட்டு எல்லோரும் போய் வாங்குவாங்க. அப்போது வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ சொன்ன சலுகையை விட டாட்டாவாகட்டும் மற்றவங்களாகட்டும் இறங்கி வருவாங்க பாருங்க. ஏற்கனவே எம்ஜிலாம் வந்து இறங்கி இறங்கி வந்துட்டாங்க. என்ன ஒரு பேட்டரி பேக்கை ஃப்ரீயாக கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளோ ஃப்ரீயாக கொடுத்தாக்கா அதுலேருந்து ஒரு செல்லை மட்டும் நான் ராவிட்டு வந்து உங்களுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு சொல்லி காட்டுறேன், சரியா? இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ஓரளவுக்கு ஒரு 25% இல்லை 10% 15% ஏதோ டவுன் பேமெண்ட் கட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மீதி தான் வந்து லோன் சாங்ஷன் பண்ணுவாங்க. இப்போது அண்ணாத்த உள்ளே வராரு அப்படின்னு 100% லோன் கண்ணை மூடி சாங்ஷன் பண்ணி தரோம், எடுத்துக்கோ போ. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டாட்டா நெக்ஸான் EV வாங்கினாலும் சரி, இல்லை கர்வ் EV வாங்கினாலும் சரி, அடுத்த 6 மாதத்துக்கு டாட்டாவோட பாயிண்ட் எங்கெல்லாம் சார்ஜிங் பாயிண்ட் இருக்காங்களா, ஃப்ரீ சார்ஜிங் ஓடிப்போ. இதெல்லாம் சரி, என்கிட்ட வந்து பழைய வண்டி வச்சுருக்கேன், ஏதோ ஒரு வண்டி வச்சுருக்கேன்னாக்கா அந்த வண்டி கொடுத்தாக்கா 50,000 EV வாங்குறதுக்கு டாட்டாவில் போனஸ் தராங்க. ஆல்ரெடி நான் வந்து டாட்டா மோட்டார்ஸோடைய பெட்ரோல் டீசல் வண்டி வெஹிக்கிள் வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா அவங்க யாராவது வந்து புதுசாக EV வாங்க வராங்க, புதுசாக EV வாங்க வராங்க அப்படின்னா உங்களுக்கு 20,000 ரூபா சலுகை. அந்த ஆர்சி புக்கு காப்பி காமிச்சா போகிறோம், ஆர்சி புக்கில் அடமானம் கொடுக்க தேவையில்லை, காமிச்சா போகிறோம், உங்களுக்கு 20,000 சலுகை. கடந்த 2024 பார்த்தீங்கன்னா டாடா EV 61,690. ஏற்கனவே டாடா மோட்டார்ஸ் பார்த்தோன்னா 2023 60,100 வெஹிக்கிளை வந்து EV sales பண்ணாங்க. இப்போ 2024 பார்த்தோன்னா 61,496 வெஹிக்கிள்ஸை சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் 2023 அதனுடைய ஷேர் மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 73% இருந்தது. ஆனால் இப்போ 2024 62% குறைஞ்சிருக்கு.
என்ன ஐயா இருந்தாலும் அவங்களுடைய ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட முதல்ல 2 இருந்தது, 3 இருந்தது, இப்போ 5 ப்ராடக்ட்டை கொடுக்குறாங்கல்ல. இது மட்டும் இல்லாமல் 2025 பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் பார்த்தோன்னா அந்த ஹேரியர் EV, அதுவும் பார்த்தா அந்த சியரா EV, இப்படி வந்து அடுத்தடுத்து EVயை அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம கூட அந்த சியரா EV அப்படி ஒரு பதிவு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதெல்லாம் எப்போ போட்டது, என்ன வரப்போகுது EV கொண்டு வர போகிறாங்க டாட்டாலன்னு சொல்லி. உங்களுக்கு வந்து டாடா சியரா ஒரு காலத்தில் எவ்வளோ ஃபேமஸ், அதெல்லாம் EV வந்து எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்கள். இதில் எனக்கு ஒரு பிடிக்காத விஷயம் என்னென்னா, அந்த நேமை கொண்டு வரீங்க, அதே மாதிரி லுக்கை கொண்டு வரீங்களா இல்லையா மாற்றிட்டீங்களேப்பா, அதுதான் பெரிய கடுப்பாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வேகனார் எடுத்துங்க. வேகனார்னா எல்லாருக்கும் ஒரே மாடல் தான் ஒரு காலத்தில் ரிஜிஸ்டர் தெரியும். இப்போ பார்த்தா அடுத்தடுத்து அடுத்து வேகனார்லேயே இன்னும் வேறு வேறு மாடல் கூடிய வேறு வேறு ஷேப்பில் இருக்குது. அதே பார்த்தா பொலிரியோ, ஸ்கார்பியோ, கரெக்டாக ஸ்கார்பியோனா அது அது ஜெயின்ஜாட்டிக் அப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. பொலிரியோ மாதிரியே ஸ்கார்பியோ இருக்குது, ஸ்கார்பியோ மாதிரியே எல்லா வண்டியும் பார்க்கறது ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் EV விட்டிங்கன்னா என்ன பண்ண போகிறேன்னு தெரியல எனக்கு. எப்போ வீடியோ போட்டாலும் ஒரு சலிச்சுக்கிட்டே போடுறியோ, சந்தோஷமாக போடவே தெரியாது அவனுக்கு, ஒரு பாசிட்டிவாக பேசவே தெரியாது. நீ பண்ணா நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் அப்படி புலம்புறேன்னா உண்மையிலேயே ஈவியோடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பசங்க விளையாடுற பொம்மை பேட்ரி காரும் நம்ம உண்மையிலே ஓட்டக்கூடிய காரும் ஆல்மோஸ்ட் ஒரே கான்செப்டில் தான் இயங்குது, ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் மின்சார கார்களை வாங்குறதா ஐடியா இருக்குது சார். நேற்று தான் ஷோரூம் போய் பார்த்துட்டு வந்தேன் சார், அட்வான்ஸ் பண்ணிட்டேன் சார், திரும்பி வாங்கிடுங்க சார், திருப்பி வாங்கிடுங்களா, ஹோல்டு பண்ணுங்கள், வேறு வழியே கிடையாது. நீங்கள் என்ன பாருங்கள், கப கப கூட வயிறு எரியும். அடா பாவிங்களா அப்படி பண்ணிட்டீங்களாடான்னு. ஏற்கனவே வாங்கினவங்கெல்லாம் செம்ம கடுப்பில் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ரேட்டு ஸ்லாஷ் ஆகிட்டு இருக்கிறதுனால இருக்கும்ல. சும்மா 5000 10,000 ஓஞ்சி போதுன்னு விட்டுலாம், லட்சக்கணக்கில் இவனை இறக்குறானுங்க. அதான் பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கில் சலுகையை நீ வாரி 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 கொடுப்ப. அப்போ வாங்கினவன் பூரா தள்ள துண்டு போட்டுன்னு போனோமா, அவன் உன்னை திட்டவும் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, கேள்வியும் கேட்கக்கூடாது. அப்போ அவனுக்கு நீ எக்ஸ்ட்ரா சலுகையும் கொடுக்க மாட்டேன். சார் நீங்கள் வாங்கிட்டீங்க, இவ்வளோ ரூபாய் கொடுத்து வாங்கிட்டீங்க, வாரண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணி தரோம், இல்லை உங்களுடைய இஎம்ஐயில் நாங்கள் ஒரு 7 EMI 8 EMI நாங்கள் பார்த்துக்குறோம் சார், ஒன்றும் கவலைப்பட சந்தோஷமாக இருங்க, நீங்கள் ஒரு அமௌண்ட் நீங்கள் நாங்கள் வேவர் பண்ணி தரோம், ஏதாவது சொல்லலாம் இல்லைவா. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு டாட்டா பஞ்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார் சென்னைக்கு. என்ன இப்போது சமீப காலமாக ஒரு 10 நாள் முன்னாடி அந்த பதிவு ஃபுல்லாக எடுத்திருக்கேன், நிறைய கேள்வி கேட்டிருப்பேன். கூடிய சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணுறேன், அந்த வீடியோவும் வரும் பாருங்கள். Tesla வர்றது உண்மையிலேயே ஆரோக்கியமான விஷயந்தான். அவங்களாம் உள்ளே வந்தால் தான் இவங்க ஆளுங்களாம் வந்து பயந்து போய் குவாலிட்டி கொடுப்பாங்க, ரேட்டை ஸ்லாஷ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஆஃபர்ஸை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. நான் டாட்டா மோட்டார்ஸ் மேலே நான் வெறுப்புலாம் எனக்கு இல்லை, ஆரம்பத்தில் நிறைய சொல்லிருக்கோம் நம்ம. இருந்தாலும் என்ன, நீ ஏன் வந்து இப்படி ஒரே அடியாக லட்சக்கணக்கில் கம்மி பண்ணினா அப்போ வாங்கினவங்களாம் என்ன அர்த்தம்ன்ற ஆதங்கத்தில் தான் உங்கள் சார்பாக தான் நான் பேசுகிறேன். அப்போ உண்மையான விலையிலேருந்து அதிகபட்சம் ஒரு ரூபா ஒரு 1 லேக் நீங்கள் மார்ஜின் வச்சு சேல் பண்ணிங்கனாவே எனக்கு தெரிஞ்சு ஒரு 8.5 லட்ச ரூபா 7.5 லட்ச ரூபாக்குள்ளே நல்ல ஈவி காரே வாங்க முடியும். ஒரு 250-300 ரேஞ்சு போகக்கூடிய ஈவி கார். உண்மையாகவே இதை பண்ண உங்களுக்கு மனசு இருந்ததுன்னா உண்மையிலே பெரிய குளோபல் மார்க்கெட்டே நீங்கள் பிடிக்கலாம். எதுக்கு இங்கே இந்தியாவில் இல்லாததா எல்லாரும் வாங்க ஈவி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஈவி கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க. பழைய காரை எக்ஸ்சேஞ்ச் போடணும்னு நினைக்கிறவங்க நல்ல வேல்யூ கிடைக்கும் போது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் போடுங்க. பார்க்கலாம். சி பாபா arunai sundar.